தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை, சதயம் நட்சத்திரம், இரவு மூன்று ஐம்பத்தி ஒன்பது வரை, பிறகு பூரட்டாதி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, திதி வழிபாடு. விதியை மாற்றுகின்ற ஆற்றல் திதிக்கு உண்டு. அதனால தான் சொல்லுவாங்க, யாராவது முன்னோர்கள் வந்து ஒரு திதியில் இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு திதி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு வீட்டில் யாருக்காவது திடீர்னு வயதானவங்களுக்கு முடியாமல் வருது அப்படின்னா அவங்க திதி வருது, அவங்களுடைய தாய் தந்தையினுடைய திதிகள் வருது. அந்த திதி தாண்டுனுச்சு அப்படின்னா இவங்க பொழைச்சிருவாம்பாங்க. அது தாண்டிடுச்சுன்னா இவங்க பொழைச்சிருவாங்க. பிறகு பிறகு ஓராண்டுக்கு ரெண்டு ஆண்டுக்கு கவலை இல்லை. அது மாதிரி அந்த திதி வர்ற போது எச்சரிக்கையாக இருக்கணும்பாங்க. அந்த திதி பார்த்து நம்ம வழிபட்டால் நம்முடைய விதி மாறும். ஆகையினாலே தான் இந்த அஷ்டமி திதி, நவமி திதி எல்லாம் இருக்குல்ல, திதியினுடைய வரிசையை பார்த்துக்கணும். அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்து பிரதமைன்னு வந்துடும். அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வரும் அமாவாசை. அதாவது அமாவாசைங்கிறதுக்கு முன்னோர்களுடைய வழிபாடு வச்சுக்கிறோம். பௌர்ணமிக்கு வந்து மலைவலம் வர்றது முருகப்பெருமான், சிவன், சிவகுடும்ப வழிபாடு வச்சுக்கிறோம். அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை வருது. அதுக்கு பிறகு துதியை, பிறகு திருதியை, அதுக்கு அடுத்து சதுர்த்தி, அடுத்து பஞ்சமி, அப்புறம் சஷ்டி, அதுக்கு பிறகு சப்தமி, அதுக்கு பிறகு அஷ்டமி, அதற்கு பிறகு நவமி, அடுத்து தசமி, அதற்கு பிறகு பதினொன்று என்பதுக்கு ஏகாதசி, அப்புறம் துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசை மறுபடியும் வந்துடுது, அல்லது பௌர்ணமி வரும். இந்த மாதிரி திதி அடிப்படையில் ஒன்று இரண்டு மூணுன்னு பதினஞ்சு இது வருது இல்லையா? இதில் எந்த திதிக்கு எந்த வழிபாடு வச்சுக்கிறது அப்படின்னு முன்னோர்கள் அழகாக கண்டுபிடிச்சாங்க. அந்த திதி பார்த்து வழிபட்டால் நம்முடைய விதி மாறும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி அந்த என்ன திதிக்கு எதை கும்பிடுறது அப்படிங்கிற போது நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். நீங்கள் சதுர்த்தி திதியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கபலமாக யார் இருப்பா அப்படின்னா விநாயகப் பெருமான். வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுத்து வரும், வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழ துள்ளி ஓடும் தொடர்ந்த வினைகளேங்கிற இந்த விநாயகப் பெருமானுடைய வழிபாடு நீங்கள் பர்மனண்டாக வச்சுக்கணும். அந்த சதுர்த்தியில் சங்கடகர சதுர்த்தின்னு ஒன்று தேய்பிரை காலத்தில் வரக்கூடியது சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை காலத்தில் வர்றது சதுர்த்தி. அதே மாதிரி இந்த சதுர்த்திக்கு அடுத்தது சஷ்டின்னு ஒன்று வருது இல்லையா, பஞ்சமின்னு ஒன்று வருது இல்லையா. பஞ்சமியில் எதை கும்பிடணும்? வராகியை கும்பிடணும். வராகி வந்து பன்றி முகத்தோடு இருக்கும். வராகி வழிபாடு மிக மிக வலிமையான வழிபாடு. அதுக்கு வந்து நைவேத்தியம் கொடுக்குற போது பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய கிழங்குகள் அஞ்சு இது வச்சு கொடுப்பாங்க. கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேம்பக்கிழங்கு, இப்படி கிழங்குகள் வெட்டி போட்டு நைவேத்தியங்கள் எல்லாம் கொடுத்து அதுக்கு திருப்திப்படுத்துவாங்க. தேங்காய் சில இடங்களில் தேங்காய் பூவுனால கூட அதுக்கு அபிஷேகம் செய்வாங்க வருஷத்துக்கு ஒருக்கா. வராகி வழிபாடுங்கிறது வளம் தரும் வழிபாடு. அது எப்போ கும்பிடணும்? பஞ்சமி திதி வந்தால் வராகியை கும்பிடணும். வராகியை கும்பிடும் அப்படின்னா தடைகள் எல்லாம் தகர்த்தெறியப்படும்.
சரி, சஷ்டி திதி அடுத்து வர்றதுல முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வருங்கிறேன். அகப்பைனா என்ன? கருப்பை. குழந்தை இல்லாதவர்கள் சஷ்டி விரதம் இருக்கணும். கந்தசஷ்டியில் பார்த்தீங்கன்னா ஆறு நாளும் அப்படியே விரதமாக இருந்து மாலை நேரத்தில் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து கும்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், என்னுடைய நண்பர், அவருக்கு வந்து பிள்ளை இல்லை. அவர் ரொம்ப தவம் இருந்தார் ஏழு எட்டு வருஷம். அப்புறம் என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் பிறந்ததும் சஷ்டி திதி, உள்ளபடியே இப்போ ஐப்பசி மாதம் வருது, சஷ்டி விரதம் இருந்து சண்முகநாதரை கும்பிடுங்க, திருச்செந்தூர் போய் கும்பிட்டு வாங்க அப்படின்னு. அவர் உள்ளூர்லேயே கும்பிடுறேன், போக ஏண்டா போயிட்டு வர்றேன் அப்படின்னாரு. சஷ்டிக்கு ஆறு நாளும் விரதம் இருந்தார். தண்ணி மட்டும் குடிச்சிட்டு பால் பழம் மட்டும் சாப்பிட்டுலாம் இருந்தார். கடுமையான விரதம். ஒரே குறிக்கோள், புத்திர விருத்தி ஏற்படணும், பிள்ளை பேர் உண்டாகணும்னு. கரெக்டாக பிள்ளை பேர் உண்டானுச்சு. என்ன ஆச்சரியம்னா, அடுத்த ஆண்டு சஷ்டி முடிஞ்ச உடனே சம்காரம் முடியுது இல்லையா, சூரசம்காரம் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் பிள்ளை வரேன், ஆம்பளை பிள்ளை. அந்த பிறந்ததுக்கு பாலசுப்ரமணியன்னு நான் பேர் வச்சேன். இன்றைக்கு அந்த பையன் மிகப்பெரிய நிலையில் வெளிநாட்டில் இருக்கார். காரணம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த திதிகளின் மேல் நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா அதுக்குள்ள வழிபாடை செய்கின்ற பொழுது நம்முடைய விதி அமைப்பும் மாறும், வெற்றி கொடியும் பறக்கும் நம் வீட்டில் என்ற கருத்தை தெரிவித்து மற்ற திதிகளுக்குள்ள வழிபாடுகளை தொடர்ந்து உங்களுக்கு தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படுகின்ற நாள். புண்ணிய காரியங்களுக்கு பொருளுதவி செய்வீர்கள். பூமி வாங்கும் முயற்சி கைகூடும். தொழில் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பண தேவைகள் பூர்த்தியாகும் நாள். பாராட்டும் புகழும் கூடும். பகை கூட இன்று நட்பாக மாறலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கூடுதலாக கிடைத்து கேட்ட சலுகைகளும் இன்று கிடைக்கும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய பலம் நன்றாக இருக்கிறது. பிரிந்தவர்கள் வந்து இணைகின்ற நாள். பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீங்கள் எந்த களத்தில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு இன்று வெற்றி கிடைக்கலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து தானாகவே தேடி வரும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் திட்டவட்டமாக செய்ய இயலாது. திடீர் விரயங்கள் அதிகரிக்கும். மனக்குமுறல்களும் உண்டு. மனக்கிளேசங்களும் ஏற்படும். எனவே இன்று யோசித்தும் பூசித்தும் செய்ய வேண்டும். எதை செய்தாலும் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளை கேட்டு செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு செயல்பாடுகளில் உறுதுணையாக இருக்க மாற்றினத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்யாண கனவுகள் நனவாகும். கடல் தாண்டும் முயற்சி கூட கைகூடலாம். சமூகத்தில் பெரிய மனிதர்கள் நட்பால் சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அதிகார பதவி உங்களை தேடி வரப்போகிறது. இந்த நாள் நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு எண்ணங்களெல்லாம் எளிதில் நிறைவேறப் போகிறது. நேற்றைய பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். நிகழ்கால தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். வாங்கல் கொடுக்கல்கள் சகஜ நிலைக்கும் சரள நிலைக்கும் உருவாகலாம். சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி சில காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். இந்த நாள் நல்ல நாள்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு செல்போன் வழி செய்தி உங்களுக்கு சிந்திக்க வைக்கின்ற நாள். செல்போன் வழியில் வருகின்ற உறவினர் வழி செய்தி சிந்திக்க வைக்கும். அவருடைய பகையையும் உருவாக்கலாம், உறவையும் வளர்க்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் எளிதில் நிறைவேற இன்று ஜென்மத்தில் கேது இருப்பதனாலே ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். கிழமை வெள்ளி என்பதால் அதிகாலையிலேயே நீங்கள் ஆனைமுக பெருமானையும் அம்பிகையையும் கும்பிட்டால்தான் இந்த நாளை இனிய நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். செய்தொழிலில் கூட பணியாளர்களால் தொல்லைகள் ஏற்படும். பணியாளர்கள் பக்கபலமாக இல்லையே, கூப்பிட்ட குரலுக்கு வரவில்லையே என்றெல்லாம் கவலைப்படுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் வரலாம், செய்ய முடியாமலும் போகலாம். உங்களுடைய குடும்ப வேலை சுமையை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பிறரிடம் கொடுப்பதால் அவர்கள் அதை செய்ய இயலாமல் போய் அதன் விளைவாக மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விஐபிக்கள் வீடு தேடி வருகின்ற நாள். விரும்பிய காரியம் விரும்பியபடியே நடைபெறும். வியாபார விருத்தி உண்டு. உறவினர்களின் ஆதரவும் கிடைக்கும். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். வீடு வாங்குவது, இடம் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். பயணங்களால் பலன் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு வரப்போகிறது. கூடுதல் பொறுப்புகள், தலைமை பதவிகள் கூட வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். இந்த நாள் மிக மிக யோகமான நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தடைக்கற்கள் படிக்கற்களாக மாறுகின்ற நாள். இன்று நலமுடன் வாழ நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். நாடி வரும் வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வது நல்லது. புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்திலும் உங்களுக்கு இருந்த பின்தங்கிய நிலை மாறும். இன்று நிறைவு ஏற்படும் நாள். மகர ராசி நேயர்களே, அஷ்டமத்து செவ்வாயின் ஆதிக்கம் இருப்பதால் கவலைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்கள் செய்ய இயலாமல் போகலாம். நட்பு பகையாகும். வாங்கிய இடத்தை கூட கடன் சுமையின் காரணமாக விற்க நேரிடலாம். எதையும் குறிப்பிட்டபடி செய்ய இயலவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். இன்று வெள்ளிக்கிழமை என்பதனாலே வடக்கு நோக்கி அம்பிகையை வழிபடுவது நன்மை தரும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சனிச்சந்திர யோகம் இருப்பதால் மனக்கலக்கம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் குறையும். எதிர்பார்த்த காரியங்களில் சில தடைகளை சந்திப்பீர்கள். அதிகார பதவியில் உள்ளவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். வீடு மாற்றங்கள் உறுதியாகலாம். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டில் குரு இருப்பதால் பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது. உத்தியோகத்தில் கூட நல்ல முன்னேற்றங்கள் வரும். உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடித்துக் கொடுப்பீர்கள். உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரங்கள் கிடைக்கும். கேட்ட சலுகைகளும் கிடைக்கலாம். அதே நேரத்தில் உறவினர் பகை நீங்கி பாசம் கூடும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.